இவ்வளோ வாய்ஸ் அவுட் கொடுக்குறாருல, ஊபியில் என்ன கதி? நாற்பத்தி ஏழு சீட்டு போயிருக்கு உங்களுக்கு. பத்தாண்டு கால நல்லாட்சி, யோகி ஆதித்யநாத் நல்லாட்சி எங்க போச்சு? இன்னொரு பாஜக இருக்கிற முக்கியமான தலைவரும் இன்னைக்கு ட்வீட் போட்டிருக்காரு, உண்மையிலே பாஜக வளரவில்லைங்கிறார். annamalai க்கு எதிராக பாஜகவில் உள்கட்சி குழப்பம் வெடித்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்து பத்தாண்டு கால பாஜக ஆட்சிக்கு நல்லாட்சின்னு சொல்லி நீங்க பிரச்சாரம் பண்ணும்போது இதை விட கூடி இருக்கணுமா இல்லையா? நீங்க அதே பர்சன்டேஜ் அதை விட கம்மியா வாங்கியிருக்கிறீங்க. அப்ப எப்படி பாஜக வளர்ந்தது? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா annamalai? annamalai வியூகம் தவறுன்னு சொல்றதுக்கு அந்த அம்மாவுக்கு தைரியம் இல்லை. ஆனா தோத்தாலும் நான் தான் தென்சென்னை எம்பிங்கிறாங்க. இது என்ன லாஜிக் இது? அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னார். ஆனால் சிறுபான்மை ஓட்டு இவருக்கு வந்துதா? அதிமுக அழிய போகிற கட்சின்னு ஒரு பேட்டி கொடுக்கிறார். இதற்கெல்லாம் எதிர்வினை ஆற்ற வேண்டிய அதிமுக தலைவர்கள் அமைதியாக இருக்கிறார். ராமர் பூமியிலே ஓட வைத்தால் என்றால் ராமசாமி பூமி தமிழ்நாடு, ஈவே ராமசாமி பூமி, அப்போ எப்படி இருக்கும்? வேலுமணி ஒருவேளை அவர் annamalaiக்காக விலை போய்விட்டார் என்ற முடிவை வேலுமணி எடுத்திருந்தால் அது வந்து தற்கொலைக்கு சமமானது.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் திரு gubendran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தோல்விக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதிமுக bjp இடையே வார்த்தை போர் போயிட்டு இருக்கு, ஆரம்பிச்சாச்சுன்னு அர்த்தம். இந்த வார்த்தை போர் எப்படி பாக்குறீங்க? அதாவது ஒன்னால நான் கேட்டேன், என்னால நீங்க கேட்டேன் கதையா இன்னைக்கு வந்து வேலுமணி அவர்கள் bjp கூட்டணி வச்சிருந்தா நாங்கள் முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சிருப்போம் அப்படிங்கிறாங்க. annamalai அவர்கள் அதற்கு திரும்ப எதிர்மறையான விமர்சனத்தை கொடுத்திருக்காரு. இந்த விமர்சனத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
இந்த வார்த்தை போர் என்பது உண்மையான சண்டையா போலியான சண்டையா, இது எப்படி தொடரப்போவதில்லைன்னு நமக்கு தெரியாது, யூகிக்க முடியாது. ஆனால் annamalai ஒரு தெளிவான வார்த்தையை சொல்லியிருக்கார். இனி அதிமுகவுடன் கூட்டணி இல்லை, அது அழிய போகிற கட்சி, மும்முனை போட்டி என்பது தமிழ்நாட்டில் இல்லை, இருமுனை போட்டி என்று வந்தாகிவிட்டது. திமுக விசஸ் பாஜக அப்படின்னு அரசியலை கொண்டு போகிறார்.
திராவிட கட்சிகள் அழியப்படுற கட்சியா சார் அது? அதிமுக
அதிமுகவை அதிமுக அழிய போகிற கட்சிங்கிறார். அதாவது இந்த வார்த்தை எப்படிப்பட்ட வார்த்தை? நீங்க நீங்க அரசியலில் ஒரு கட்சி வீழலாம், விழாமல் போகலாம். ஒவ்வொரு முறையும் நீங்கள் தேர்தல் பர்சன்டேஜை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து தேர்தல் வெற்றியோ தோல்வியோ கணிக்கவே முடியாது. விஜயகாந்த் அவர்கள் ஆரம்பத்தில் வந்து ஏழு பர்சன்ட் இருந்தார், பத்து பதினாலுலாம் போனார். அதற்கு பிறகு அவர் உயிரோடு இருக்கும்போதே எத்தனை சதவீதத்துக்கு வந்தார்? ரெண்டு பர்சன்ட்டுக்கு வந்தார், ரெண்டு வந்தார்.
கிட்டத்தட்ட மூணு ரெண்டுக்கு வந்துட்டாரு.
அப்போது யோசித்து பாருங்க, அந்த சதவீதம் எங்கே போச்சு? ஸோ நீங்கள் உங்களுடைய ஃபங்க்ஷனிங் ஸ்டைல் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்னெல்லாம் செய்கிறீங்க, மக்கள் உங்களை எப்படி ஆதரிக்கிறார்கள் அப்படி பார்க்கணும். இன்னைக்கு வந்து பாஜக வளர்ந்திருக்கிறது என்ற அடிப்படையில் அவர் பேசுகிறார். பதினொன்று புள்ளி இருபத்தி ரெண்டு வாக்கு சதவீதம் வைத்திருப்பதாக சொல்கிறார்.
ஆமா
சரி, ஆனால் வேலுமணி சொன்ன ஒரு வார்த்தை, அவர் வந்து ஏன் அவர் வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி சொல்லியிருக்கணும் இந்த வார்த்தையை, ஏன் அவரை வச்சு பேச வைக்கிறாங்கன்னு தெரியல. நீங்க அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் அப்படின்னு எடப் annamalai சொல்லியிருந்தாருன்னா பரவாயில்ல.
ஆமா.
நீங்க வந்து பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் முப்பது முப்பத்தி ஐந்து இடங்கள் வெற்றி பெற்றிருப்போம் என்று வேலுமணி ஏன் இறங்கி வந்தார்? அந்த வார்த்தை எதற்கு? இப்போ அப்ப நீங்க யாருக்காக பாஜக கூட்டணி விட்டு வெளியே வந்தீங்க? நீங்க சொல்றீங்க annamalai தான் பிரச்சனை, annamalai யால் தான் வெளியே வந்தோம் எஸ்பி வேலுமணி சொல்றார்.
ஆமா
ஆனா நீங்க என்ன தீர்மானம் போட்டீங்க தலைமை கழகத்துல? தொண்டர்கள் எடுத்த முடிவு. ஆனா உண்மையில annamalai, அன்னைக்கு annamalai சார்ஜ் பண்ணீங்களா நீங்க? annamalai யால் வெளியேறுகிறோம், எங்களுக்கு பாஜக மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, மத்திய பாஜக மீது எங்களுக்கு பிரச்சனை இல்லை, மத்திய பாஜக தலைவர்கள் எங்களுக்காக கதவை திறந்து வைத்துக் கொண்டு காத்திருந்தார்கள் அப்படிலாம் சொன்னீங்களா? ஏன் சொல்ல? அப்போ தொண்டர்கள் எடுத்த முடிவும் தான் நீங்க தீர்மானம் போட்டு வெளியே வரீங்க. இன்னைக்கு எப்படி annamalai மேல சார்ஜ் பண்றீங்க? முரண்பாடாக இருக்கிறது, மிகப்பெரிய தவறு.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்க வந்து ஒன்னா போட்டிட்டு இருந்தால் ஓட் பேட்டர்ன் எப்படி மாறி இருக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் உண்மையில திமுகவுக்கு நெருக்கடி கொடுத்திருக்க முடியும். இருபது இடமா இருபத்தைந்தா முப்பத்தைந்தா என்பது வேறு. ஆனால் இருபது இடங்களுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்திருக்க முடியும்.
டஃப் கொடுத்துருக்க முடியும்
இந்த விவகாரத்தில் annamalai யுடைய தேர்தல் வியூகம் சரியில்லை என்று முன்னாள் தலைவரும் முன்னாள் ஆளுநரும் தமிழிசை சொல்கிறார். சொன்னாங்க.
சொன்னாங்க.
எப்படி தேர்தல் வியூகம் வகுப்பதில் தவறு இருப்பதாக சொல்கிறார். அந்த அம்மா வெளிப்படையாக சொல்லலை. annamalai வியூகம் தவறுன்னு சொல்றதுக்கு அந்த அம்மாவுக்கு தைரியம் இல்லை. ஆனா தோத்தாலும் நான் தான் தென்சென்னை எம்பிங்கிறாங்க. இது என்ன லாஜிக்? இது யோசித்து பாருங்க. நீங்க தேர்தல் வியூகம் வகுத்த annamalai பற்றி விமர்சிப்பதற்கு உங்களுக்கு தைரியம் இல்லை. ஆனால் நான் தோற்றுவிட்டாலும் தென்சென்னை எம்பி நான் தான், மக்கள் என்கிட்ட வந்தால் நான் பிரச்சனையை கையாளுவேன்னா இது எந்த மாதிரியான மனநிலையை காட்டுகிறது? ஒரு படித்தவர், டாக்டர், ஒரு ஆளுநராக இருந்திருக்கிறார். இந்த வார்த்தை எப்படி நம்ம தோத்து போயிட்டுன்றது வேற, ஏத்துக்கிறது வேற. ஆனால் தோற்றா நான் தான் தென்சென்னை எம்பின்னா இதற்கு என்ன பதில் சொல்வது? ஸோ நீங்கள் உங்கள் கட்சி பிரச்சனையை நீங்கள் கூடி உள்ளே உட்காந்து பேசுங்க, தப்பு கிடையாது. இந்த தேர்தல் வியூகம் யாரால் தவறு, எப்படி தவறு? உண்மையிலே எடப்பாடி எடுத்த முடிவு ஒரு வகையில் நல்லது, கட்சி காப்பாற்றுவதற்காக எடுத்த முடிவு. ஆனால் இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்த ஒரே காரணம் annamalai தான். அதுதான் வேலுமணி சொல்லியிருக்கார்.
ஆமா.
ஆனால் இப்படி வெளிப்படையாக சொல்லக்கூடாது. நீங்கள் எல்முருகன் இருந்தார், அதுக்கு மேலே தமிழிசை இருந்தார், பொண்ணாக இருந்தார், எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்கிறீங்க. அதை வந்து நீங்கள் இப்போ இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் என்ன?
சொல்லியிருக்க கூடாதுன்னு தான் என்னோட கருத்து. ஸோ இப்போ அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் வருமா வராதா என்ற பிரச்சனையை ஏன் தொடக்கி வைக்கிறீர்கள்?
ஆனா annamalai அவர்கள் தெளிவா சொல்லியிருக்காரு சார் நேத்து.
அதான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கூட்டணி ஆட்சி அதிமுக இல்லைங்கிறாரு. அப்போ நீங்க சொன்னதுக்கு அவருக்கு ஏதாவது ஒரு சின்ன சலசலப்பு இருக்கா அவருக்கு?
ஒண்ணும் இல்ல.
அதிமுக அழிய போகிற கட்சின்னு ஒரு பேட்டி கொடுக்குறார். இதற்கெல்லாம் எதிர்வினை ஆற்ற வேண்டிய அதிமுக தலைவர்கள் அமைதியாக இருக்கிறார்கள்.
இல்ல இதற்கு முன்னாடியும் பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இப்ப bjp கூட்டணி இல்ல அப்படின்னு சொன்ன சொல்லும் போதே பாத்தீங்கன்னா எடப்பாடி அவர்கள் அந்த bjp விமர்சனம் பண்றதோ எதுவுமே கிடையாது சார்.
இல்லை, எடப்பாடி வந்து பாஜகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை எடுத்து விட்டார் என்று சிறுபான்மை மக்கள் ஓடி வந்து ஓட்டு போடுவார்கள் என்று அவர் ஆசைப்பட்டார். அதனால தான் மதுரையில் நடந்த எஸ்பிஐ மாநாட்டில் சொன்னார், இந்த தேர்தல் மட்டுமல்ல, அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லைன்னார். ஆனால் சிறுபான்மை ஓட்டு இவருக்கு வந்துதா? ஓட் ஷேர் வரல.
அல்ல,
அதனால கண்டிப்பாக ஒரு சந்தேக பார்வை இருப்பதாக திமுக தொடர்ந்து பிரச்சாரம் செய்தது. அதிமுகவும் பாஜகவும் கள்ள உறவு வைத்திருக்கிறது அப்படின்னு சொன்னதால் தான் ஒரு பெரிய நெருக்கடின்னு இன்னைக்கு வேலுமணி சொல்றார். அதையெல்லாம் கடந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு. திமுகவுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருக்கிறார்கள். நீங்கள் தபால் ஓட்டில் அரசு ஊழியர்கள் வேறு யாரும் போட முடியாது. தபால் ஓட்டு யார் போடுவா?
அரசு ஊழியர்கள் மட்டும்தான்.
அப்போ ரெண்டாவது இடத்துல வந்து பாஜக இடம் பிடித்துக்கிறது என்றால் அப்போ அரசு ஊழியர் அதிருப்தியை ஏன் அறுவடை செய்ய முடியவில்லை அதிமுகவால்? மிகப்பெரிய கேள்வி இருக்கு.
கண்டிப்பா
பாஜகவுக்கு போற ஓட்டு ஏன் உங்களுக்கு வரல? அப்போ பாஜக வேண்டாம் அப்படின்னு யார் முடிவு பண்ணணும்? அரசு மக்கள் முடிவு பண்ணணுமா இல்லையா?
கண்டிப்பா
அரசு ஊழியர்கள் முடிவு பண்ணணுமா இல்லையா? அந்த இடத்துல ஒரு ஓட் ஷேர் மாறி இருக்கு. பதினோரு இடங்களில் பாஜக டெபாசிட் இழந்திருக்கிறது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதிமுகவுக்கு இத்தனை பெரிய சரிவு என்பதை
கிட்டத்தட்ட ஏழு இடத்துல டெபாசிட் தொகை இழந்திருக்காங்க.
இழந்திருக்காங்க. நீங்க இன்னைக்கு தான் மீட்டிங் போடுறார் எடப்பாடி, இன்னைக்கும் நாளைக்கோ போடுவார். ஒருவேளை பேட்டியில் அவர் என்ன மாதிரி சொல்ல போறார் தெரியல, எப்படி சமாளிக்க போறார் தெரியல. இப்போ கேள்வி இதுவும் வரும், சேர்ந்து வரும். உண்மையிலே பாஜக வளர்ந்திருக்கிறதா? இரண்டு மூன்றாவது இடத்தில் பிடித்தேன்னு கூட சொல்ல, அவர் இருமுனை போட்டின்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் எடப்பாடி பதில் சொன்னதான் அரசியல் ஒரு தெளிவு பிறக்கும். அதிமுக தொண்டர்கள் வைக்கிற விமர்சனத்திற்கும் எடப்பாடி சேர்த்து பதில் சொல்லும். ஏனென்றால் ஒருவேளை வேலுமணி இப்ப சொல்றார்ல, முப்பத்தி ஐந்து இடங்களில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருந்தால் மத்தியில் வந்து பாஜக ஒரு பெரும்பான்மை பெற்றிருக்கும், ஒன்று கூடுதல் நம்பர் கிடைச்சிருக்கும்.
கண்டிப்பா
அதிமுகவுக்கு ஒரு நாலு கேபினெட் கிடைச்சிருக்கும், ஒரு ரெண்டு கேபினெட் கிடைச்சிருக்கும், ரெண்டு எம்ஓஎஸ் கிடைச்சிருக்கும். அப்போ திமுக உண்மைதான், நான் தான் சொல்றேனே, annamalai எங்க எடப்பாடி ரொம்பவே இறங்கி வந்தார்.
இல்ல அதை கெடுத்ததே annamalai தான் அப்படின்னு சொல்றாரு ஓப்பனா.
ஆனால் annamalai பேசுகிற பேச்சால் தான் வெளியே போனார். உண்மையிலே amit shah ஏன் பேட்டி கொடுத்தாரு தினத்தந்தியில்?
நாங்கள் வந்து கதவை திறந்து வைத்து கொண்டிருக்கிறோம், யார் வேண்டுமானாலும் வரலான்னு யாருக்கு சொன்னார்?
அதிமுக தான்.
அப்புறம் அதனால annamalai அவர்களால் கட்டுப்படுத்த முடியவில்லை. மத்திய பாஜக தலைமை annamalaiயை கட்டுப்படுத்தியிருக்க வேண்டும். இப்போ இப்போ கூட தமிழிசை சொல்றாங்க, இன்னொரு பாஜக இருக்கிற முக்கியமான தலைவரும் இன்னைக்கு ட்வீட் போட்டிருக்காரு, உண்மையிலே பாஜக வளரவில்லைங்கிறார். அப்போ annamalaiக்கு எதிராக ஒரு குரல் வெடித்திருக்கிறது. யார்? கல்யாணராமன், அறிவுசார் பிரிவில் அவர் தலைவராக இருக்கார்.
ஆமா,
அவர் பேட்டி கொடுத்துருக்காரு, அது ட்வீட் போட்டிருக்காரு, பேட்டி கொடுக்கல, ட்வீட் போட்டிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, பாஜக வளரவில்லைங்கிறார். அது என்ன அர்த்தத்தில் சொல்றீங்கிறதுக்கு அவர் விளக்கம் போடுறார். அதாவது இந்த முறை ரெண்டாயிரத்தி பதினான்கு தேர்தலை கம்பேர் செய்தால் இந்த முறை வாக்கு சதவீதம் குறைவாக இருக்கிறது, ஆனால் annamalai பொய் பிரச்சாரம் செய்கிறார் என்ற டோனில் போட்டிருக்கார். B J P got less percentage votes now than two thousand fourteen elections is glaring fact from eighteen point eight percent to eighteen point two, that too while contesting thirty eight to thirty nine post. நிறைய இடங்களில் போட்டியிட்டும் பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வாக்கு வங்கி தான் வைத்திருக்கிறது இது bjp alliance.
bjp
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் மோடி தலைமையில் முதல் முறையாக தமிழ்நாட்டில் ஒரு கூட்டணி அமை வச்சாங்க, அவங்க தான், யார் கூட இல்லாமல். அப்போ பதினெட்டு புள்ளி எட்டு. ரெண்டாவது மோடி வந்து அப்போ ஆட்சிக்கு வரல. ஆட்சிக்கு வந்து பத்தாண்டு கால பாஜக ஆட்சிக்கு நல்லாட்சின்னு சொல்லி நீங்கள் பிரச்சாரம் பண்ணும்போது இதை விட கூடி இருக்கணுமா இல்லையா? அதுதான் ஒரு பொருள் பட சொல்றாரு. அப்போ நீங்கள் மோடி நல்லாட்சிக்கு மக்கள் வாக்களிக்கவில்லையே, நீங்கள் அதே பர்சன்டேஜ் அதை விட கம்மியாக வாங்கியிருக்கிறீங்க, அப்போ எப்படி பாஜக வளர்ந்தது? ரெண்டாவது இன்னொன்று சொல்றாரு, ஒம்பது சீட்டில் போட்டிட்டு அஞ்சு புள்ளி அஞ்சு ஆறு பர்சன்டேஜ் வாங்கியிருக்கிறோம். ஆனால் இன்னைக்கு இருபத்தி மூணு சீட்டு போ போட்டிட்டு பதினொன்று புள்ளி இருபத்தி நாலு என்பது எப்படி சரியாக இருக்கும்?
சீட்டு அதிகமாச்சு இல்ல,
யார் இது? நம்ம கேட்கல, அவரே விளக்கமாக போடுறாரு.
அறிவுசார் பிரிவு.
அறிவுசார் பிரிவுகிற கல்யாணராமன் கேட்குறாரு. இதுக்கெல்லாம் பதில் சொல்லுவாரா annamalai? கட்சி வளர்ந்திருக்கிறது என்றால் எப்படி வளர்ந்திருக்கிறது? நீங்கள் பத்தாண்டு கால பாஜக ஆட்சியில் ஒரு இடம் கூட வெற்றி பெறல. நீங்கள் பர்சன்டேஜ்லாம் விட்டுருங்க, இந்த தான் சொன்ன ஏற்கனவே விஜயகாந்த் கணக்கு தான்.
ஆமா,
இந்த புள்ளி விவர கணக்கெல்லாம் தள்ளி வைங்க. ஏன் ஜெயிக்கல? ஒரு இடத்துல கூட பாஜக ஜெயிக்கல.
ஒருவேளை தமிழக bjp தலைவர் annamalai நம்பி மத்தியில வந்து bjp ஏமாந்துருச்சா?
அதுதான் சொல்றாரு அவர், கடைசியாக தான் சொல்றாரு. அதாவது ஸ்டார்டிங்ல சொல்றாரு, as usual trying to mislead central leadership annamalaiங்கிறார். மத்திய தலைமையை annamalai ஏமாற்றுகிறார் அப்படின்ற வார்த்தையை சொல்றார். முதல் முறையாக கலக குரல் தமிழிசை கொஞ்சம் லைட் வெயிட்ல சொன்னாங்க, லைட் வெயிட்ல சொன்னாங்க.
ஆரம்பிச்சு வச்சிருக்காங்க.
இவன் ஹெவி வெயிட்ல சொல்லியிருக்கார் கல்யாணராமன். ஸோ annamalaiக்கு எதிராக பாஜகவில் உள்கட்சி குழப்பம் வெடித்திருக்கிறது. இந்த குழப்பம் எப்படி பூதாகாரமாக போக போதா இல்லை புஸ்வானமாக போக போகுதா என்பது போக போக தெரியும்.
இருந்தாலும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு தான் அதிக ஃபோக்கஸ் பண்ணார் மோடி அவர்கள். கிட்டத்தட்ட எட்டு முறை வந்திருந்தார் தேர்தல் தேதிக்கு அறிவிப்புக்கு முன்னாடியா இருக்கட்டும் பின்னாடியா இருக்கட்டும். அப்படிங்கும்போது இவ்வளவு பிரச்சாரம் பண்ணியா என்ன சார் காரணம்? இப்ப bjp ஒரு இடத்துல வர முடியலையே.
ஏங்க, உத்தரப்பிரதேசத்திலே மோடியை ஓட விட்டுருக்காங்க. நாலு ரவுண்டில் அவர் பத்தாயிரம் ஓட்டு கீழே போயிட்டார்.
ஆமா,
அஞ்சாவது ரவுண்டில் தான் ஆறாயிரம் ஓட்டு லீடிங் வர்றாரு. அப்போது மோடி, அதாவது மோடிக்கா சர்க்கார், மோடிக்கா கேரண்டின்னு சொல்லி இந்தியா முழுவதும் பிரச்சாரம் செய்த மோடிக்கே இந்த நிலைமை என்றால் annamalai ஒரு மாநில தலைவர், அவர் நிலைமையை யோசிக்க வேணாமா? அவர் பேசுறாரு, இவ்வளோ வாய்ஸ் அவுட் கொடுக்குறாருல, அதாவது அதிமுக அழிய போற கட்சி, இருமுனை போட்டின்றாரு. ஊப்பியில் என்ன கதி? நாற்பத்தி ஏழு சீட்டு போயிருக்கு உங்களுக்கு. பத்தாண்டு கால நல்லாட்சி, யோகி ஆதித்யநாத் நல்லாட்சி எங்க போச்சு? ரெண்டாவது, நீங்க வாரணாசி மக்கள் நாலரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ரெண்டாவது முறை ஜெயிக்க வச்சாங்க. மூன்றாவது முறையா ஒன்றரை லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் போட்டு உங்களை நிராகரித்திருக்கிறார்கள். மோடியை நிராகரித்திருக்கிறார்கள், பாஜக நிராகரித்திருக்கிறார்கள். இந்திய அளவிலே உங்களுக்கு நிராகரிப்பு இருக்கும்போது நீங்க தமிழ்நாட்டில் என்ன, ராமர் பூமியிலே உங்களை ஓட வைத்திருக்கிறார் என்றால் இது ராமசாமி பூமிங்க.
ராமர் பூமியில தோற்கடிக்கப்பட்டிருக்காரு.
ராமர் தான் ராமர் பூமியிலே ஓட வைத்தால் என்றால் ராமசாமி பூமி தமிழ்நாடு, ஈவே ராமசாமி பூமி. அப்போ எப்படி இருக்கும் புரிஞ்சுக்க வேணாமா?
கண்டிப்பா.
சும்மா வந்து அதாவது பாஜக கேரளாவோட கால் ஊன்றி விட்டது, தமிழ்நாடு விட பாஜக கேரளாவில் அதிக வாக்கு வங்கி வைத்திருக்கிறதுன்னு சொல்றாங்க. எல்லாம் உண்மை. தமிழ்நாட்டில் ஏன் வளரல, ஏன் ஜெயிக்கல? நீங்க வெற்றி க கணக்கை துவங்குவதுதான் கணக்கு. நீங்களாம் நிற்கிறோம், ஒரு ஓட்டில் நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க, நான் ஒரு ஓட்டில் தோத்துட்டேன். ஜெயிச்சு ஜெயித்து தான்.
ஆமா,
இந்த ஒரு ஓட்டு கணக்கெல்லாம் சொல்றாரு. எங்க ஒரு ஓட்டில் தான் தோத்தாரு அவரு, ஒரு ஓட்டில் அவ்வளோதான் கணக்கு.
வெற்றியா தோல்வியா
நீங்கள் எப்படி நேற்று வந்து தேமுதிகவுடைய பொதுச்செயலர் பிரேமலதா சொல்கிறாங்க, சின்ன பையன் ஜெயிக்க வச்சிடக்கூடாதா, போட்டி போட்டு மிரட்டி, அது எப்படி மிரட்டி காங்கிரஸ் வேட்பாளர் ஜெயிக்க வச்சாங்கன்றாங்க. அப்போது மறுவாக்கு எண்ணிக்கை நீங்கள் நடத்த வேண்டும்னு கோரிக்கை வேற, அதுக்கு எதுக்கு சின்ன பையன் முப்பத்தொம்போது இடத்துல ஜெயிக்கிறீங்க, முத்தம் முப்பத்தொம்போது இடத்துல ஜெயிக்க வைக்கிறீங்க, ஒரு இடத்துல இந்த பையனை ஜெயிக்க வைக்கக்கூடாது, அது என்னது?
அனுதாபப்படுறாங்களா?
அது என்ன வார்த்தை? நாங்கள் வந்து நீங்கள் மோசடி பண்ணியிருக்கீங்கன்னு சொல்கிறது வேற, ஒரு சின்ன பையனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லையா? அப்படி ஜெயிக்க வச்சுதான் இந்த ஆட்சியை நான் தலைவணங்கி ஏற்றிருப்பேன்னா அப்போ ஜெயிச்சாதான் ஏற்றுப்பீங்களா? ஜெய் தோத்துட்டா வந்து ஃப்ராடா? நீங்கள் மறுவாக்கு எண்ணிக்கை கேட்பது வேறு. இந்த மாதிரியான
ஆனா தோற்க தோற்கவில்லை, ஆனா தோற்கடிக்கப்பட்டிருக்கார்கள் சொல்றாரு.
அதான் சொல்கிறேன் அதான் சொல்கிறேன் இந்த மாதிரியான வார்த்தைகள் தான் ஒரு அரசியலில் உங்களுடைய தலைமை பதவிக்கு எப்படி நீங்கள் செயல்படுகிறீர்கள். annamalaiக்கு அந்த வார்த்தை தான் சொல்கிறேன், பிரேமலதாவும் சொல்கிறேன். நீங்கள் இங்கே வாக்கு ஏதோ மோசடி நடந்திருக்குது என்பது குற்றச்சாட்டு வேறு. ஆனால் சின்ன பையனை ஜெயிக்க வைக்கக்கூடாதா? ஜெயிச்சு தான் உங்களுடைய ஆட்சியின் தலைவனை ஏற்றிருப்பேன்னா அது என்ன கணக்கு? சின்ன பையனை ஜெயிக்க வச்சிருவாங்களா? எங்கள் அரசியலில் போட்டி தான் எனக்கு முக்கியம்.
கண்டிப்பா. சின்ன பையனா பெரிய பையனா
ஆ அப்புறம் என்ன இருக்குது? தலைவரே தோ தோற்கிற நிலைமையில் இருக்கும்போது அதனால் இதெல்லாம் வேறு. அதான் சொன்னேனே, நீங்கள் பாஜக இருக்கிற உள்கட்சி குழப்பம், இப்போ அதிமுக பாஜக நடக்கிற இந்த வார்த்தை போர், இதற்கெல்லாம் எடப்பாடி நாளைக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? annamalai தலைமை மாற்றப்படுமா, இல்லை annamalai கௌரவிக்கப்பட போகிறாரா? இதெல்லாம் நாளைக்கு ரெண்டு நாள் தெரிய போகுது.
இருந்தாலும் இப்ப எஸ்பி வேலுமணி அவர்கள் நேற்று பேசியது பாத்தீங்கன்னா, bjp கூட்டணி முப்பது முப்பத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சிருப்போம் அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தை வந்து எப்படி சார்? ஏன்னா தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு விமர்சனம் வச்சு வைக்கப்பட்டது வேலுமணி மேல, திரும்ப அவர் வந்து bjp பக்கம் போறாரா, bjp தலைமை கொடுத்தா போயிருவாரா அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டது. அப்ப இப்ப annamalai அவர்கள் நேத்து பேட்டி கொடுத்திருக்காரு, இது வந்து எடப்பாடி அவர்களுக்கும் வேலுமணி அவர்களுக்கும் உள்ள உட்கட்சி பூசல் அப்படின்னு இருக்காரு. அப்ப உண்மையிலே உட்கட்சி பூசல் இருக்க தானே சார் செய்யுது இவருடைய பேட்டியை பார்த்தா?
தேர்தலுக்கு முன்னாடியே கோயம்புத்தூர்ல முக்கியமான தலைகள் தூக்கப்படும், முக்கியமான தலைகள் சேருவார்கள்லாம் annamalai சொன்னார். அங்கே ஒரு ப்ரெஸ் மீட்லாம் ஏற்பாடு பண்ணாங்க. யார் வந்து சேரப்போகிறாருன்னா இது வேலு எஸ்பி வேலுமணியே பாஜக சேரப்போவது போல ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆங்கில பத்திரிகை ஹிந்துலேயே பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி ஏக்நாத் ஷிண்டேலாம் விமர்சனம் பண்ணாங்க. அதாவது எஸ்பி வேலுமணி பாஜகவுக்கு போக போகிறார் அல்லது annamalaiக்காக அவர் வேலை செய்கிறார், அவர் உள்ளடி வேலை செய்கிறார், இதெல்லாம் எழுதுனாங்க. அதாவது annamalai ஜெயிக்க வைப்பதற்காக எஸ்பி வேலுமணி உள்ளடி செய்தார் என்பதை நான் ஏற்கவில்லை. ஒரு பத்திரிகையாளனாக எஸ்பி வேலுமணியுடைய செயல்பாடை நான் அறிந்தவன். அதாவது annamalai தோற்கடிப்ப திமுகவும் அதிமுக கை கோர்த்திருக்கிற குற்றச்சாட்டு கூட சொல்லுங்க, ஏற்றுக்கிறேன்.
ஆமா,
ஆனால் annamalai ஜெயிக்க வைப்பதற்காக எஸ்பி மணி வேலு எஸ்பி மணி வேலை பார்த்தார் என்பதை ஏற்க முடியல. ஏனென்றால் கடைசி நாள் பிரச்சாரத்தை அங்கே என்னுடைய நண்பர் இருந்து பார்க்குறார். அங்கிருந்து நான் அப்படியே கரண்ட் லைவ் மாதிரி பார்க்குறேன். அந்த அளவுக்கு எஸ்பி வேலுமணி வேலை செய்கிறார். annamalai தோற்கடிக்கணும், ரெண்டாவது இடத்துல அதிமுக வரணும், ஒன்று அதிமுக ஜெயிக்கணும் அல்லது ரெண்டாவது இடத்துக்கு வரணும். annamalai ஜெயிக்கக்கூடாது. ஆனால் அந்த ஊரில் annamalai மீது கொண்ட மோகம், ஒரு வாக்கு ஜாதிய வாக்கு வங்கி, அதுக்கப்புறம் ஜெயித்தால் மத்திய மந்திரி, அப்புறம் இளைஞர்கள், அரசு ஊழியர்கள், இன்னும் பலதரப்பட்ட மக்கள், அதாவது தமிழ்நாடு மக்கள் இல்லாமல் அங்கே வட மாநில மக்கள் ஒரு கணிசமாக இருக்காங்க, கேரளா மக்கள் இருக்காங்க. ஸோ எல்லா தரப்பு மக்களும் annamalaiக்கு போட வேணும்னு போட்டிருக்காங்க. அந்த வகையில் annamalaiக்கு கிடைத்த வெற்றி நான் மறுக்க மாட்டேன். நாலரை லட்சம் ஓட்டு என்பது பெரிய வெற்றி. ஆனால் நீங்கள் அதிமுக அந்த குறைந்த வாக்கு வங்கி வைத்திருக்கிறது இல்லை மூன்றாவது இடத்துக்கு தள்ளி விட்டதுக்காக அதிமுக அழிய போகிறது என்பதெல்லாம் ஏற்க முடியாது. வேலுமணி ஒருவேளை இந்த நீங்கள் கேட்கிற யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், வந்து உள்ளடி செய்தார், அவர் annamalaiக்காக விலை போய்விட்டார் என்ற முடிவை வேலுமணி எடுத்திருந்தால் அது வந்து தற்கொலைக்கு சமமானது. அதிமுக மாதிரி ஒரு பெரிய இயக்கத்தில் இருக்கிற வேலுமணி சம்பாதித்த அரசியல் பெயர், புகழ் மற்றும் வந்து அறிவிக்கப்படாத கொங்கு நாட்டின் முதல்வராக இருந்தவர் அந்த கோவை மாவட்டத்தில். அப்படி இருக்கும்போது அதிமுக என்ற கட்சியை விட்டுட்டு பாஜக பக்கம் போவார் என்பதும் என்னால் ஏற்க முடியவில்லை. அப்படி போனால் அது அரசியல் தற்கொலைக்கு சமமானது.
இல்ல இருந்தாலும் இதை ஓப்பனா சொல்றாரு சார். இப்ப bjp கூட்டணி வச்சிருந்தா முப்பது முப்பது சீட்டு ஜெயிக்கிறோம்னா அப்ப என்ன அர்த்தம்? அப்ப என் பேச்சை கேட்கலங்க, தேர்தலுக்கு முன்னாடி தலைமை கேட்கலன்னு தானே அர்த்தம். இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
தலைமை கேட்கல, அவர் என்ன சொல்றாரு, கூட்டணி விட்டு வெளியே போவதற்கு காரணம் annamalaiங்கிறார்.
annamalai சார்ஜ் பண்றார். உண்மையிலே வந்து இடம்
இல்ல சார், அப்ப அந்த நேரத்துல வந்து எடப்பாடி அவர்களும் ஓப்பனா சொல்லல.
இல்லை, அது அது வேற, அது உள்கட்சி விவகாரம். அவங்க சொல்லணும் அதுக்கு பதில். நீங்கள் தொண்டர்கள் பேச்சை கேட்டுக்கொண்டு முடிவெடுத்தீங்களா, இல்லை அண்ணாமலைக்காக தான் வெளியே வந்தீங்களா? அண்ணா நான் ஓப்பனாக குற்றச்சாட்டுறேன், பத்திரிகையாளராக எனக்கு தெரியும் அண்ணாமலைக்காக தான் வெளியே வந்தாங்க. ஆனால் வெளியே வந்திருப்பது கட்சிக்கு நல்லது, எடப்பாடி தலைமைக்கு நல்லது. ஏனென்றால் நீ உண்மையிலே இந்த கூட்டணி இருந்து கொண்டு நீ இப்போ மத்தியில் ஆட்சியில் பிடித்திருக்கலாம், கேபினெட் பிடித்திருக்கலாம், என்ன வேணா பண்ணலாம்.
கண்டிப்பா.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன சொல்றார் annamalai? கூட்டணி ஆட்சிங்கிறார். அப்போ என்ன பண்ணுவாங்க? நிதிஷ்குமாருக்கு ஏற்பட்ட கதி தமிழ்நாட்டில் எடப்பாடிக்கு வரும், சிவசேனாக்கு ஏற்பட்ட கதி தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு வரும். அப்போது இந்த கூட்டணி ஆட்சி முறை என்ற பெயரில் அதிமுகவை உடைப்பது, சிதைப்பது. அங்கே என்னாச்சு சிவசேனா, நிதிஷ்குமார் என்னாச்சு? இந்த இந்த கதி இதெல்லாம் பார்த்துருப்பாரு எடப்பாடி. நீங்கள் உறவாடி கெடுப்பது என்ற கொள்கையை வைத்திருக்கிற பாஜகவை பார்த்து ஒரு அரசியல் தலைவர் சுதாரித்துக் கொள்வதில் என்ன தவறு?
இல்ல சார்,
சுதாரிச்சாருங்க, என்ன தப்புன்ற?
இல்ல இப்ப நீங்க ஜெயலலிதா இருக்கும்போது பாத்தீங்கன்னா சோழவன்னாங்க, அதாவது அதாவது பாமகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப எடப்பாடி அவர்கள் தலைமையேற்ற பிறகுதானே இப்ப bjp வேணும் bjp தொங்கிட்டு இருக்காங்க. தனியானாவோட இன்னைக்கு வெற்றி வித்தியாசம் அதிகமா இருக்கும்ல.
இல்லைங்க, கூட்டணி வந்து எந்த பக்கம் அதிகமாக இருக்கிறதோ, எந்த பக்கம் வலிமையாக இருக்கிறதோ அது ஜெயிக்கும். அதுதான் பாலிசி. நீங்கள் கூட்டணி இல்லைன்னா தமிழ்நாட்டில் கஷ்டம்.
இருந்தாலும் தமிழ்நாட்டுல வந்து bjp யாரு பக்கம் போறாங்களோ அந்த கட்சி வந்து எதுக்குற ஒரு மக்கள் மனநிலை இருக்குதான் சார் தெரியுது.
என் அதுதான் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் ஏங்க நான் இந்த போன கேள்விக்கு சொல்லிட்டேனே, ராமர் இருக்கிற பூமியிலே ஓட விட்டாங்கன்னா இந்த பூமியில் எப்படின்னு. திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்குது. அந்த கூட்டணியிலிருந்து ஏதாவது கட்சிகள் பிரிந்து நம் பக்கம் வரும் என்று எதிர்பார்த்தார் எடப்பாடி. அது நடக்கலை. அதுதான் முக்கியம். காங்கிரஸ் வரும், விடுதலை சிறுத்தை வரும், இப்படியெல்லாம் பேச்சுக்கள் கிளம்பின, எதுவுமே நடக்கலை. ஸோ அதனால் அவருக்கு கிடைத்த பிரச்சனை என்னென்னா கூட்டணி வலிமையாக அமைக்க முடியவில்லை. அந்த பிரச்சனையில் சிக்கிவிட்டார், அவ்வளோதானே தவிர அதற்காக அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு தோற்றுரும் அழிஞ்சு போயிருன்றதை நான் ஏற்கலை.
கண்டிப்பா இங்கிட்டு வருவோம் சார் bjp பக்கம். நேற்று tamilisai soundararajan அவர்களும் ஒரு பேட்டி சொல்றாங்க, இது மாதிரி என்னை வந்து ரொம்ப கேவலமா விமர்சிக்கிறாங்க, அதுவும் வேற யாரும் இல்லை, bjp ஐடி இருக்க வாரூம்ல விமர்சனம் பண்றாங்க, பரட்டையெல்லாம் சொல்றாங்க, வாடா படம்லாம் திட்டிருக்காங்க. இந்த விமர்சனத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது முதல் கேள்விக்கு சொன்னதுதான், அவர்கள் வந்து ஒரு விரக்தியின் உச்சத்தில் இருப்பதாக நான் பார்க்கிறேன். அதாவது தோற்றதை வந்து எப்படி எடுத்துக்கொள்கிறார் என்பது, தோற்றாலும் நான் தான் தென் சென்னையின் எம்பி என்று சொன்னால் அது சரியான வாதமா? ஒன்று. ரெண்டாவது, சரி அவங்களுக்கு வந்து தலைவர் annamalai கமலாலயத்துக்கு போய் உட்கார்றது சிக்கல் இருக்கிறது, அதனால் ஒரு ஆஃபீஸ் திறக்கிறாங்க. சரி திறந்துங்க, அங்கே நீங்கள் உட்கட்சி பிரச்சனை பேசுகிறீங்க, அதாவது திமுக ஆளுங்கட்சி என்னை விமர்சிக்கிறது, என் தலையை பற்றி விமர்சிக்கிறது, என் தலைமுடி ஒரிஜினல், கவலைப்படல. உண்மையிலே அவங்க வந்து மீம்ஸ்க்கோ இல்லை எந்த மாதிரியான விமர்சனத்துக்கும் கவலைப்படுறதில்ல.
கவலைப்படுறது கிடையாது, பாசிட்டிவா எடுத்துக்குவாங்க,
உண்மையிலே அது ஒரு பெரிய பெரிய சகிப்புத்தன்மை உள்ள ஒரு அரசியல் தலைவராக தமிழிசை பார்க்கிறேன், நான் மறுக்கல. ஆனால் நீங்கள் சொந்த கட்சிக்கு வந்து எப்படி வார்ன் பண்ணோம், அது இங்கே பப்ளிக்காக சொல்லணுமா? சொந்த கட்சி வார் ரூமில் இருக்கிறவங்களுக்கும் வார்ன் பண்ணுறேன், முன்னாள் தலைவர் என்று நான் நடவடிக்கை எடுப்பேன். எதுக்கு இதெல்லாம் பேசணும்? annamalai கூப்பிட்டு இது பாருங்கள், என்னை பற்றி நம்ம வார் ரூமில் விமர்சிக்கிறாங்க, அது நீங்கள் தலைமையில் இருக்கிற வார் ரூமா அல்லது பாருங்கள், சரி பண்ணிங்க, இது தவறு, நம்ம கட்சிக்கு நல்லதில்லைன்னு annamalai கிட்ட சொல்லியிருக்கலாம்.
மறைமுகமா சொல்லியிருக்கலாம்.
ஆமாம், அவர் வார் ரூமில் இருக்கிறவங்க தான் இது விமர்சிக்கிறாங்கன்னா அப்போது அந்த ஆளை பிடித்து தனியாக கூப்பிட்டு ஃபோனில் கேட்கலாம், என்னை பற்றி விமர்சிப்பதற்கு உனக்கு யார் பணம் தராங்க, யார் உன்னை தூண்டி விடுறாங்கன்னு கேட்டு ஆஃப் பண்ணாதான் இதை இலைமறை காய்மறைவாக தான் டீல் பண்ணணும்.
உள்கட்சி பூசல.
ஆமாம், இதை விட்டு வெளிப்படையாக சொல்லும்போது தேவையில்லாத சிக்கல் வரும். இது annamalai எப்படி எடுத்துப்பார்? ஏற்கனவே தமிழிசை இங்கே போட்டியிடுவதை விரும்பவில்லை, எல்முருகன் மத்திய அமைச்சராக இருப்பதை விரும்பவில்லை, நயினார் நாகேந்திரன் வந்து எம்எல்ஏ இருந்து கொண்டு மீண்டும் சீட்டு வாங்க விரும்பலை. இப்படியான சூழல்ல அவர் ஏகப்பட்ட உள்கட்சி நெருக்கடியில் இருக்கார். இப்போ ஒரு பிரச்சனை வெடித்திருக்கிறது. annamalaiக்கு சென்ட்ரல்ல மீண்டும் ஒரு பெரிய ஆதரவு இருக்குமா? amit shah ஏற்றுக்கொள்வாரா, மோடி ஏற்றுக்கொள்வாரா? இதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இந்த தேர்தல் தோல்விக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நேற்று நடு ரோட்ல annamalai படத்தை போட்டு கிடாயை வெட்டுறது, இது எப்படி சார் ஏத்துக்கிறது? என்னதான் ஒரு annamalai வெறுப்பு இருந்தாலும் இந்த நடு ரோட்ல வச்சு வெட்டுறது எப்படி சார்? ஒரு ஆடை பலியிடா கொடுக்கறது வந்து ஒரு கோயில கொடுக்கலாம், இப்படி நடு ரோட்ல வச்சு வெட்டுறது ஜனநாயகத்துக்கு எதிராக தெரியலையா எப்படி சார்?
அந்த கிருஷ்ணகிரியில் நடந்த சம்பவம் வந்து அருவருக்கத்தக்கது, அநாகரிகமானது, கண்டிக்கத்தக்கது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் மீது நீங்கள் என்ன வேணால் விமர்சனம் வைக்கலாம், அதற்கு பதிலாக ஒரு ஆட்டை அவர் பேரை எழுதி கழுத்தில் மாட்டி ரோடில் வெட்டுவது என்பதெல்லாம் வந்து ஒரு மிருகத்தனமான செயலாகத்தான் நான் பார்க்குறேன். உங்களை வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக ஒருவரை பழிவாங்க வேண்டும் என்றால் நீங்கள் அவர் வெற்றி கொள்வது தான், எதிராக ஓட்டு போடுவது தான். ஜனநாயக ரீதியாக உங்களுக்கு எனக்கு பிடிக்கலாம், உங்களுக்கு எதிராக என்னுடைய வாக்கு வலிமையை காட்டுவது தான். அதற்காக வந்து ஆட்டை வெட்டுவது, கங்கனா ராவத்தை கன்னத்தில் அடிப்பது, இதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு கிடைத்த உரிமை ஒரே உரிமை, அவருக்கு எதிராக வாக்கை செலுத்துவது. அந்த அடிப்படையில் தான் நம்ம அணுகணும் அரசியலை. இந்த மாதிரி அநாகரிகமான காட்டு மிராண்டித்தனமான செயலை யாரும் அனுமதிக்கக்கூடாது. அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் அவர் எந்த கட்சியாக இருந்தாலும் ஆளுங்கட்சி நடவடிக்கை எடுக்கணும்.
மோடி அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மூன்றாவது முறையாக பதவி ஏற்க போறாரு. கிட்டத்தட்ட நிதிஷ்குமார் சந்திரபாபு நாயுடுவோட துணையோட போறாரு.
சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் மேல நம்பிக்கை இல்லைங்க சொல்றாங்களா சார் மோடி மேல?
கூட்டணி வந்து ஏதோ தேர்தலுக்கு பின்னாடி ஏற்பட்ட மாதிரி இல்லையே, முன்னாடி தானே ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது ஏன் நமக்கு அந்த சந்தேகத்தை கிளப்பணும்? ரெண்டாவது, மோடி விட ரெண்டு பேருமே சீனியர்ஸ் அரசியலில், நிதிஷ்குமாரன் சீனியர், சந்திரபாபு சீனியர்.
ஆமா, சந்திரபாபு நாயுடு
அதனால சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரோட ரொம்ப ராஜதந்திரி. அவர் வந்து மாநிலத்தை வளர்ப்பதில் ரொம்ப அக்கறை கொண்டவர். அவர் வந்து ஒரு ஒரு கமர்ஷியலான மேன், வியாபார வியாபார தந்திரம் வந்து தெரிந்தவர். அவர் வந்து முதலமைச்சராக இருந்தாலும் பல்வேறு தொழில் நிறுவனம் நடத்தியவர் குடும்ப சார்பில். அதனால ஆமாம், அந்த மாநிலத்தை வந்து வளர்த்தெடுப்பதற்காக இந்த ஆட்சியை பயன்படுத்தி கொள்வார்.
லேப்டாப் மனிதன் கூட சொல்லுவாங்க.
நீங்கள் அவர் ஏன் இந்த கூட்டணி விட்டு வெளியே வரணும்? எதுக்கு வரணும்? இந்தியா கூட்டணியில் இருபது பேர் இருக்கான். அந்த இருபது பேரில் இவங்க ரெண்டு பேர் அடக்கமாக இருப்பது சிறந்ததாக இருக்குமா?
பத்தோட பதினொன்னா இருக்கும்.
அங்கே இருக்கிறதே மூணு பேர் டாப்பு, மோடி, மோடிக்கு அடுத்து நாயுடு, நாயுடுக்கு அடுத்து நிதிஷ்.
நிதிஷ்குமார்
அப்போது அந்த மூன்று பேரில் இரண்டு முகமாக இருப்பது எளிதா, இல்லை இருபத்தஞ்சு பேரில் இருபது பேரில் வந்து இந்த முகமாக இருப்பது எளிதா? ஸோ அதுதான் எளிது, நன்மையும் கூட. அதனால் வந்து இவர்கள் என்னதான் கெடுபிடி கொடுத்தாலும் மோடியும் வந்து வேறு வழி இல்லை, இவங்களோட ஆதரவோடு இருப்பார். இது வந்து எத்தனை நாளுக்கு இந்த ஆதரவு நீடிக்கும் என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும், மற்ற எம்பிக்களை உருவி பாஜக தங்கள் வலிமையை வளர்த்துக் கொள்வதில் மோடியும் amit shah வும் வித்தகர்கள். அந்த இரநூத்தி நாற்பது எண்ணிக்கையை இரநூத்தி எழுபத்தி ரெண்டாக மாற்றுவதில் என்னெல்லாம் தகுதித்தம் செய்யணுமோ அத்தனை வேலைகளையும் ரெண்டு பேரும் செய்வார்கள். ஸோ சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் ஆதரவு என்பது இருக்கும். ஆனால் அதை மீறி தங்களுக்கு தேவையான எம்பிக்களை அதிகமாக்கிக் கொள்வதில் ரெண்டு பேரும் நல்ல வேலை செய்வாங்க.
வேலை செய்வாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் கேட்கறது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமா சபாநாயகர் போஸ்டிங் வேணும்னு சொல்லி கேட்கறாங்க சார். கொடுப்பாங்களா? கேபினட் மினிஸ்டர்லாம் கேட்கறாங்க, குறிப்பா அந்த ரயில்வே துறை இது மாதிரி முக்கியமான அமைச்சரவைலாம் கேட்கறாங்களே, கொடுப்பாங்களா எப்படி சார்?
சபாநாயகர் வந்து பாஜக கொடுக்காதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டாங்க. இவர் முக்கியமான துறைகள் இவரும் கேட்குறாங்க, அவரும் கேட்குறாங்கன்றாங்க.
ஏன்னா மோடி மேல நம்பிக்கை இல்லாம தான் முக்கியமா சபாநாயகர் போஸ்டிங் கேட்கறாங்க. அப்படிங்கும்போது
சபாநாயகர் பதவி என்பது கண்டிப்பாக கூட்டணி கட்சிக்கு கொடுப்பதில் பாஜக விரும்பாது, ஒன்று. ரெண்டாவது, ரயில்வே போன்ற துறையை வந்து நிதிஷ்குமார் கேட்குறார், ரயில்வே கொடுத்துருவாங்க. முக்கியமான சில துறைகளை, பாதுகாப்பு, நிதி, உள்துறை, இந்த மாதிரி துறைகளை கூட்டணி கட்சிக்கு எந்த கட்சியும் கொடுக்க மாட்டாங்க. அது வந்து சரியாக வராது. மற்ற வாஜ்பாயாக இருந்தாலும் சரி, நரசிம்மராக இருந்தாலும் சரி, ஐக்கிய குஜராத், தேவகவுடா, இந்த மாதிரி விபி சிங், இந்த மாதிரி கூட்டணி ஆட்சி காலத்தில் கிடைத்த பல சலுகையான துறைகளை வந்து கூட்டணி ஆட்சிக்கு மோடி கொடுக்க மாட்டாங்க. பாஜக இப்போ இருக்கிற பாஜக கொடுக்காது. அதனால மற்ற துறைகள் கொடுப்பாங்க. டாப் டென் துறைகள் வந்து கொடுக்க மாட்டாங்க. டென்னுக்கு அப்புறம் இருக்கிற துறைகள் கண்டி ரயில்வேலாம் ரயில்வே டாப் டென்னில் இருக்கலாம். ஆனால் வந்து நிதிஷ்குமார் கேட்டால் கொடுத்துருவாங்க.
ஆனா இப்ப கேட்கிற தொகுதி கொடுக்கலன்னா அவங்க பின்வாங்க வாய்ப்பு இருக்கு அப்படி சார்?
கேட்குற துறை வந்து கிடைப்பதில் வந்து பேச்சுவார்த்தை நடக்கும், நெகோசியேஷன் இருக்குல்ல. நீங்கள் இது ஒரு துறை கேட்பீங்க, அதுக்கு பதில் இதை கொடுப்பாங்க.
அடிஷ்னலாக வேற ஒன்று கொடுக்கலாம், நீங்கள் அதில் கூல் ஆகிடுவீங்க. ஸோ அப்படி போவோமே தவிர கண்டிப்பாக இந்த முறை நாயுடுவும் நிதிஷ்குமார் வெளியே வரமாட்டாங்க, அங்கே தான் இருப்பாங்க.
அதாவது தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முத நாள், அதாவது ஜூன் மூன்றாம் தேதி பங்குச்சந்தை வந்து மிக உச்சத்தை தொற்றிருக்கு. இது குறித்து இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்கள் கடுமையான விமர்சனத்தை வச்சிருக்காரு. அதாவது எப்படி நீங்க முத நாள் வந்து எப்படி இந்த அளவுக்கு பங்குச்சந்தை உயரும், இதுக்கு வந்து நாடாளுமன்ற குழு விசாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் பாக்குறீங்க?
இது ஒரு நியாயமான கோரிக்கை தான் பார்க்கிறேன். அதாவது தேர்தல் நடந்த பிறகு நீங்கள் வந்து ஒரு எக்ஸிட் போல் வெளியிடுறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் பங்கு சந்தை வந்து ஆட்சி பிடிக்க போகிறோம், நீங்கள் பங்கு சந்தையில் முதலீடு செய்யுங்கள் என்று மே மாதம் முதலீடு கொண்டே amit shah சொல்வதாக சொல்கிறார்கள். அப்புறம் மோடியும் சில இடத்துல சொல்றாங்க பங்கு சந்தையெல்லாம் உயரும்னு சொல்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஏன் இதை சொன்னாங்கன்னா ராகுல் காந்தி கேள்வி எழுப்புறார். அந்த நாலாம் தேதி உச்சம் தொடும் என்ற அந்த நாளில் முப்பது லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டதாக ராகுல் காந்தி குற்றம் சாட்டுகிறார். அப்போ அந்த முப்பது லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டால் எத்தனை லட்சம் மக்கள் இந்த இழப்பை பாதித்தார்கள், இந்த இழப்பை சந்தித்தார்கள்?
பாதிக்கப்படுவாங்க?
ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சம் பாதிப்பு இருக்கும், பத்து லட்சம் பாதிப்பு இருக்கும். அப்போ இந்த மோசடி குறித்து இதில் பயனடைந்தவர்கள் யார், இதில் பாதிப்படைந்தவர்கள் யார்? ஸோ இது குறித்து ஒரு கமிட்டி விசாரிக்கணுங்கிறார். இது தவறே கிடையாது, நியாயமான கோரிக்கை. இந்த மோசடிகளில் எந்த பெரிய நிறுவனங்கள் பணம் சம்பாதித்தன? ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் தொடர்ந்து பங்கு சந்தை சரிகிறது.
சரிவு.
அப்போ சரிகிற பங்கு சந்தையை தூக்கி நிறுத்துவதற்கு இந்த எக்ஸிட் போல் உதவியதா? அப்போ எக்ஸிட் போல எல்லா மீடியா சேனல்லையும் நீங்கள் போட சொல்லி நிர்பந்தித்தது யார்? அவர்கள் பணம் கொடுத்தார்களா, மிரட்டப்பட்டார்களா? இதெல்லாம் தீர விசாரிக்க வேண்டிய பொறுப்பு புதிதாக வந்திருக்கிற ஆளுங்கட்சிக்கு உண்டு.
கண்டிப்பா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணல் தந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.